ஏப்பா, இந்த மஞ்சத்தூள் வந்து நல்லா நைஸாக அரைச்சி இந்த அளவுக்கு நல்லா பண்ணுறீங்களே, இது எப்படிப்பா பண்ணுறீங்க? கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதே மஞ்சளை இந்த மாதிரி வாங்கி தட்டி காய வச்சுக்கணும். மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வரணும். எந்த கெமிக்கலும் இருக்காது. மிஷினில் கொடுத்து வந்து தட்டில் கொட்டி ஆற வச்சு இந்த மாதிரி சலிச்சு எடுத்துடணும். 2 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. கைப்படாமல் வச்சுக்கணும். மரக்கரண்டி போட்டு எடுத்து எடுத்து வச்சோம்னா 2 வருஷம் வரைக்கும் கெட்டே போகாது.
ஆ, அப்படியா?
ம்.
அப்போ வந்து இது வந்து எந்த மஞ்சள்? மஞ்சள் பேர் என்ன? அந்த மஞ்சள் பேர்?
இது விரலி மஞ்சள்.
விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சளை வந்துட்டு வெயிலில் காய போடணுமா, இல்லை இப்படியே அரைக்கிறதா?
ம். இல்லை, வெயிலில் காய போடணும். தட்டி உடச்சி காய போடணும்.
உடைச்சி காய போடணும்.
ஆமாம்.
உடைச்சி காய போட்டு மறுபடி ஆ.
இந்த மாதிரி சலிச்சு வச்சுக்கிட்டோம்னா இந்த பவுட்ரு வந்து டப்பாவில் வச்சாலும் கரை பிடிக்காது.
ஓ.
கடையில் வாங்குற பவுட்ரு கரை பிடிக்கும்.
ம்.
இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கிட்டால் நம்ம தேங்காயோட போட்டு வேணால் அரைச்சிக்கலாம்.
ஓ, அதாவது நம்ம வந்து முதல்ல மஞ்சளை வந்து வெயிலில் காய போடணும். காய போட்டு ஒடிக்கணும்.
மிஷினில்
அப்புறம் மிஷினில் கொடுத்து அரைக்கணும். அரைச்சி முடித்த உடனே சலிக்கணும்.
சலிக்கணும்.
அதை சலித்து எடுத்த உடனே இதை வந்து நம்ம பாக்கெட் உள்ளுக்குள்ளே வந்து நம்ம வச்சிட்டோம்னா, அது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா அது பாட்டில் இருக்கும்.
இந்த மாதிரி வச்சு அரைச்சிக்கிட்டோம்னா பூஜைக்கு எல்லாத்துக்கும் உதவும் இந்த மஞ்சள்.
குழம்புக்கு உதவுமா?
குழம்புக்கும் தான், குழம்பு மஞ்சள் தான்.
ஆ, மீன் குழம்பு, சாம்பார், ரசம் எல்லாத்துக்கும் போடலாம்ல. ஆ?
எல்லாத்துக்கும் போடலாம், பூஜைக்கு.
ஆ, அப்புறம் என்ன? இனிமே வந்து கடையில் மஞ்சத்தூளை வாங்கவே வாங்காதீங்க, சொல்லிவிட்டேன். நீங்கள் வந்து வீட்டிலேயே செய்யுங்க, நல்லது. 3 வருஷமாக இருந்தாலும் அப்படியே இருக்கும்.